Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோ தொகுப்பின் வழியாக உங்களை சந்திப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிற தலைப்பில் நாம் ஒவ்வொரு சங்கீதமாக தியானித்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு முப்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தை நாம் சுருக்கமாக தியானிக்கவிருக்கிறோம். இந்த சங்கீதம் இதனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் என்று சொல்லியிருக்கிறது. ஒரு சிலர் இது எரேமியா எழுதியிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நாம் இந்த வேத பகுதியில் என்ன சொல்லியிருக்கிறதோ அதையே நாம் நம்புவோம். தாவீதின் சங்கீதம் என்று இங்கே வருகிறது. இருபத்தி நான்கு வசனங்கள் உள்ள இந்த சங்கீதத்தில் தாவீது தன்னுடைய வாழ்வில் மிகவும் நெருக்கமாய் கஷ்டத்தில் அநேக துன்பங்களில் கடந்து போய் கொண்டிருந்த பொழுது எழுதின ஒரு சங்கீதமாக இந்த சங்கீதம் வருகிறது. இவனுடைய தேவை பெரியது, இவனுடைய நெருக்கங்களுக்கு அளவில்லாத நிலையில் இருக்கிறது. நெருக்கங்களின் மத்தியில புலம்புகிறான், கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். ஆனால் அதே வேளைகளில் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி அவர் தன்னுடைய நெருக்கங்களில் எவ்வாறு உதவி செய்கிறவராயிருக்கிறார், எவ்வாறு இவனுக்கு அடைக்கலமாயிருக்கிறார் என்பதையும் சங்கீதக்காரன் சொல்ல தவறவில்லை. பொதுவாக இருக்கக்கூடிய புலம்பலோடு வெளிப்படக்கூடிய ஜெபங்கள் எல்லாவற்றிலும் இந்த சங்கீதங்களில் இறுதியை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது புலம்பலோடு அந்த சங்கீதங்கள் முடிவடைவதில்லை. மாறாக அந்த சங்கீதங்களின் இறுதியில கர்த்தர் தனக்கு செய்த நன்மைகளை சொல்லி எல்லோரையும் துதிக்கும்படியாக, சபையை துதிக்கும்படியாக சொல்லுவது இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. சரி, இப்போ இந்த சங்கீதம் தாவீதுடைய வாழ்வில் எந்த தருணத்தில் இயற்றப்பட்டது என்கிற ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அந்த கேள்விக்கும் பலதரப்பட்ட பதில்கள் வருகிறது. மிக முக்கியமாக மேலோங்கி நிற்கக்கூடிய ரெண்டு சூழல்களை நான் சொல்லி இந்த பகுதிக்குள்ள கடந்து போக போகிறேன். ஒரு சூழல் ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல தாவீதை வேட்டையாடக்கூடிய விதத்துல சவுல் தாவீதுக்கு பின்னால அவன் உயிரை வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய படையை திரட்டி கொண்டு அவனை ஒவ்வொரு பகுதியாக துரத்தும் படலத்தை துவங்குகிற சூழல் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தன தான் உதவி செய்த மக்களே தனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், தான் இருக்கக்கூடிய இட இடத்தை காட்டி கொடுக்கிறார்கள். நெருக்கடியான ஒரு சூழலுக்குள் அவன் கடந்து போகிறான். இதை ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் தாவீது இதை இயற்றி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். வேறு சிலர் ரெண்டு சாமுவேல் பதினைந்து முதல் பதினெட்டு வரைக்கும் உள்ள அதிகாரங்களில் வரக்கூடிய அப்சலோமுடைய கிளர்ச்சி, மற்றும் அப்சலோமுக்கு பயந்து தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு ஒரு அகதி போல வனாந்தரங்களிலே இருந்து கொண்டிருந்த சூழலில் இந்த பாடல் இயற்றப்பட்டிருக்கலாம் என்றும் சொல்லுகிறார்கள். ஏன்னா அவனை குறித்து பேசப்பட்ட அவதூறு பேச்சுக்கள், அவனுக்கு விரோதமாய் எழுப்பப்பட்ட துரோகங்கள், அவனுடைய நெருக்கமாக இருந்த மக்களே அவனுக்கு விரோதமாய் எழும்புகிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அந்த பகுதியில் கரெக்டாக வரும் என்று சொல்லுகிறார்கள். இதுலையும் அவன் தன்னுடைய பாவத்தை தேவ சமூகத்தில் சொல்லி ஜெபிக்கிறதெல்லாம் கணக்கில் வைக்கும் பொழுது அப்சலோமுடைய கிளர்ச்சி நிமித்தம் பாதிக்கப்பட்டவனாய் அவன் வெளியே வந்து அனுபவித்த துன்பங்களின் மத்தியில இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். சரி, பொதுவாகவே இருக்கக்கூடிய இது போன்ற புலம்பலோடு தேவையின் உச்சத்தில் அபயம் இடுகிற அபயக்குரல்களின் ஜெபங்களிலே இருக்கக்கூடிய அந்த பேட்டர்ன் இங்கேயும் இருக்கிறது. ஆனால் இதில் வந்து நம்ம நேர்த்தியா இந்தந்த வசனங்கள் இதை இதை சொல்லுகிறது, இந்தந்த வசனங்கள் இதை இதை சொல்லுகிறது என்று பிரிக்க முடியாத அளவிற்கு முன்னுக்கு பின் ஒரு வேண்டுதல், அப்புறம் ஒரு தன்னுடைய நிலைமையை உணர்த்துதல், கர்த்தருக்கு நன்றி செலுத்துதல், கர்த்தருக்கும் தனக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவின் அறிக்கை என்று எல்லாமே மெங்கலாய் வருகிறது. ஆனாலும் நம்ம ஓவராலாக இதை ஒரு சில பகுதிகளாக பிரிப்போம் என்று சொன்னால், முதல் எட்டு வசனங்களை கர்த்தர் மேல இவனுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை அறிக்கையிட்டு தன்னுடைய மீட்பிற்கு கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று அபயக்குரல் இடுகிறதை முதல் எட்டு வசனங்களில் நாம் சொல்ல முடியும். ஒன்பதாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் இவனுக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை குறித்த ஒரு புலம்பல், அதை நாம் அது அந்த பகுதியில் பார்க்க முடியும். பதினான்காவது வசனத்திலிருந்து பதினெட்டாவது வசனம் வரைக்கும் இந்த புலம்பலின் நிலையிலிருந்து எனக்கு நீர் விடுதலை தர வேண்டும் என்கிற ஒரு ஜெபத்தை அவன் அங்கே ஏறெடுக்கிறான். இறுதியில பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில கர்த்தரை இவர் எவ்விதமாக துதிக்கிறார், கர்த்தர் இவருக்கு செய்த நன்மைகள் என்ன என்பதையும் சொல்லி, சபையோரே நீங்களும் என்னோடு இணைந்து கர்த்தரை துதியுங்கள் என்கிற ஒரு அறிவுரையும் கர்த்தர் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை குறித்த ஒரு தெளிவுரையும் சொல்லி இந்த சங்கீதம் நிறைவு பெறுகிறது. இந்த முதல் எட்டு வசனங்களிலே எனக்கு பிடிச்ச ஒரு சில முக்கியமான காரியங்களை நான் இங்கே சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன்.
முதல் வசனத்தின் பின் பகுதியில் சொல்றார், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். மூன்றாவது வசனத்துல சொல்லுகிறார், உமது நாமத்து நிமித்தம் நீர் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும். என்ன அற்புதமான ஒரு வேண்டுதல் பாருங்க. ஆண்டவரே, நான் உம்மைத்தான் நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போயிடக்கூடாது, எனக்கு நீங்க சீக்கிரமாய் பதில் கொடுக்க வேண்டும், சீக்கிரமாய் என்னை தப்புவிக்கணும், நான் ரொம்ப பெரிய கஷ்டத்துல இருக்கிறேன், அதனால நீரே எனக்கு துருகமாக எனக்கு அடைக்கலமான அரணாக இருக்க வேண்டும், ஏன்னா என் கண்மலையும் கோட்டையும் நீர்தான் ஆண்டவரே என்று தன் தேவன் தனக்கு எப்படிப்பட்டவர் என்பதை அவருடைய குணாதிசயங்களை சொல்லி தனக்கான விடுதலையை ஆண்டவரிடத்துல கோரக்கூடிய ஒரு அபயக்குரல். ஆனா இந்த அபயங்களிலெல்லாம் தேவனை உன்னதமாய் உயர்த்தி பிடிக்கிறார் தாவீது. இதைத்தான் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். நம்முடைய வாழ்வில் எப்படிப்பட்ட கால சூழல் நமக்கு இருந்தாலும் நமக்கு இருக்க வேண்டிய மிகப்பெரிய நம்பிக்கை என்னன்னு கேட்டா, நம் தேவனாகிய கர்த்தர் சொல் தவறாதவராயிருக்கிறார். அவர் அடைக்கலமானவர், கோட்டையும் கேடகமும் துருகமுமானவர். வேறு வார்த்தையில சொல்லுவோன்னு சொன்னா, நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருக்கலாம், ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருபோதும் மாறாதவராய் இருக்கிறார் என்பது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊக்கமா இருக்க வேண்டும். ஆகவே வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழல்ல நீங்க இருந்தாலும் கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து அவரிடத்தில் உங்களுடைய விண்ணப்பங்களை வைத்து அந்த சூழலில் வெற்றி பெறலாம் என்பது தாவீதினுடைய கூற்று மட்டுமல்ல, இதுவரைக்கும் வாழ்ந்து வந்த அநேக பரிசுத்தவான்களும் அதைத்தான் நமக்கு முன்னறிவித்திருக்கிறார்கள். ஏன், நம்முடைய வாழ்க்கையிலும் அதைத்தான் கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் இந்த இடத்துல சொல்ல வேண்டும். இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நான் இதை வந்து ரெண்டு வேத பகுதிகளை நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்க விரும்புகிறேன். ஐந்தாவது வசனத்துல அவர் சொல்றார், உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். பதினைந்தாவது வசனத்துல சொல்றார், என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம். இந்த வார்த்தையை, ஐந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கும் பொழுது அவர் கடைசியாக சொன்ன வார்த்தை என்ன?
பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். நான் சொல்றேன், ஒவ்வொரு பரிசுத்தவானும் தன்னுடைய வாழ்வை முடிக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு நேராக அவன் இருப்பது தான் அவனுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சிலாக்கியம். இதைத்தான் பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். ஏன் ஆதாயம் என்று கேட்டால், என் ஆவியை நான் ஒப்படைக்க தகுந்தவர் கையில் ஒப்படைக்கிற தருணம் அது. என் ஆவியில் நான் அவரோடு கூட இதுவரைக்கும் ஒரு நிழலாட்டமான நிலையில் களி கூர்ந்தேன். இப்பொழுது அவருடைய சன்னிதானத்தில் அவரிடத்தில் இருந்து இளைப்பாறுகிற ஒரு மகத்துவமான ஒரு நிலைக்கு நான் உயர்த்தப்படுகிறேன் என்பது அங்கே திண்ணமாகிறது. அப்போ உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து ஜெபித்தது போல பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்வை இப்பொழுது தங்கள் வாழ்க்கை சூழலை ஆண்டுடைய கையில் ஒப்பு கொடுக்கிறது மட்டுமல்லாமல் தங்களுடைய வாழ்வின் இறுதி தருணம் இவ்வாறாக இருக்க வேண்டும். அநேக பரிசுத்தவான்களை இதற்கு நாம் சான்றாக சொல்ல முடியும். மிக குறிப்பாக ஸ்தேவானை பாருங்கள். அவன் அடிக்கப்படுகிற பொழுது மகிமையின் கர்த்தரை தரிசிக்கிறான். அந்த தரிசனத்துல அவர்கள் அவனை கல்லெறிந்து அவனை கொல்லுகிற வேளையில அந்த பரலோகத்தை ஸ்தேவான் பார்த்து ஆண்டவருடைய சமூகத்துல சொல்றான், என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே என்று அவன் தொழுது கொள்ளுகிற வேளையில அவனை கல்லெறிந்தார்கள் என்று நாம் அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்துல நாம் வாசிக்க முடிகிறது. இந்த ரெண்டு வசனத்தையும் நான் கொஞ்சம் ஒப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவரே, உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்பதையும், பதினைந்தாவது வசனத்தில் என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என்பதையும் நான் இணைத்து சொல்ல விரும்புகிறேன். தாவீது பரிசுத்தவான்கள் சொல்லுகிறது போல ஐதர் ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாவது அதிகாரமோ அல்லது ரெண்டு சாமுவேல் பதினைந்து முதல் பதினெட்டு வரைக்கும் உள்ள பகுதியில் உள்ள காலகட்டமோ, எந்த காலகட்டமாக இருந்தாலும் தாவீது தேவனிடத்துல திண்ணமாய் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என் ஆவிய உங்க கையில ஒப்பு கொடுக்கிறேன், என் காலங்கள், அதாவது இது வேறொரு மொழிபெயர்ப்புல சொல்லி இருக்கிறது, என்னுடைய வாழ்வின் கட்டங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்முடைய வாழ்வில் பல கட்டங்கள் இருக்கின்றன.
எந்த கட்டத்துல நாம இருந்தாலும் அது எல்லாம் நம் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். அந்த ஒரு உறுதி, அந்த ஒரு நிச்சயம் நமக்கு தேவை. இன்னைக்கு நீங்க கடினமான பாதையில கடந்து போகலாம், பல பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் மத்தியில நீங்க கடந்து போகலாம். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க மறந்து போயிடக்கூடாது. கர்த்தர் கையில நீங்க இருக்கிறீங்க. உங்க காலம் அனைத்தும் கர்த்தர் கையில் இருக்கிறது. இவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர் என்பதை நீங்க ஒருபோதும் மறந்து விடக்கூடாது. சரி, அப்ப முதல் எட்டு வசனங்களிலே அவன் கர்த்தரை உயர்த்தி சொல்லுகிறான். ஏழாவது வசனத்தை சொல்றான் பாருங்க, உமது கிருபையிலே களி கூர்ந்து மகிழுவேன், நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர். அவருக்கு தெரியும், என் உபத்திரவங்களை அவர் பார்க்கிறார், என்னுடைய வியாகுலங்களை அவர் அறிந்திருக்கிறார். எட்டாவது வசனத்துல சொல்றாரு, சத்துருவின் இஷ்டத்துக்கு நீர் என்னை ஒப்பு கொடுக்கல, என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர் என்று சொல்லி அவன் கர்த்தரை துதிக்கிறான். இப்போ ஒன்பதாவது வசனத்துல இருந்து பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் அவன் தன்னுடைய நிலைமையை சொல்லி புலம்புகிறான். கர்த்தாவே, நீர் எனக்கு இறங்க வேண்டும், நான் நெருக்கப்படுகிறேன், எனக்கு என் பிராணன் சஞ்சலத்தினால தவிப்புனால கழிந்து போய் கொண்டிருக்கிறது, என் அக்கிரமத்து நிமித்தம் என் பலமெல்லாம் குறைஞ்சிருச்சு, என் எலும்பெல்லாம் உலர்ந்து போயிருச்சு, என் அக்கம் பக்கத்துல இருந்தவர்கள் எல்லாரும் என்னை ஒதுக்கி விட்டார்கள், அநேகர் என் மேல அவதூறு சொல்லை பேசி கொண்டிருக்கிறார்கள், எனக்கு விரோதமான ஆலோசனை பெருகி கொண்டிருக்கிறது, என் பிராணனை வாங்க துடித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இவனுடைய நிலைமை. அவன் சொல்றான், ஆண்டவரே இது என் நிலைமை என்று சொல்லி அவன் புலம்பிட்டு பதினான்கு முதல் பதினெட்டு வரைக்கும் அந்த புலம்பலுக்கு மத்தியில மறுபடியும் கர்த்தரை நம்புறத சொல்றான். இதுதான் ஒரு பரிசுத்தவானுடைய வாழ்வில் இருக்க வேண்டிய விஷயம். ஆண்டவரே எனக்கு பிரச்சனை இருக்கு, ஆண்டவரே நான் என்ன செய்யணும்னு தெரியல, எவ்வளவு காலம் இந்த போராட்டத்துல இருப்பேன்னு தெரியல, ஆனாலும் நான் உம்மை நம்பி இருக்கிறேன். பதினான்காவது வசனத்துல தான் சொல்றேன், நானோ கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நீரே என் தேவன். என்ன ஆச்சரியமான ஒரு அறிக்கை பாருங்கள். நமக்கு பிரச்சனையின் அதிதீவிரமான சூழலில் இருக்கும் பொழுது நம்மால் இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்ல முடிகிறதா? நாம் சொல்ல வேண்டும்.
அதுதான் நமக்கு ஊக்கத்தையும் தைரியத்தையும் தரும். எப்படிப்பட்ட போராட்டத்தையும் எதிர்த்து நிற்பதற்கான பலத்தை தருவது என்னன்னா, நம் ஆண்டவர் நமக்கு என்னவா இருக்கிறார் என்பதுதான். இங்கே அவர் சொல்றார், நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நீர்தான் என்னுடைய கடவுள், என் காலம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. நீர் எனக்கு ஆண்டவர், என் காலம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது, அதனால நீர் என் முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி அவன் ஜெபிக்கும் பொழுது தொடர்ந்து சொல்றான். பதினேழாவது பதினெட்டாவது வசனத்துல, ஆண்டவரே உம்மை நோக்கி நான் கூப்பிட்டேன், நான் வெட்கப்பட்டு போயிடக்கூடாது. துன்மார்க்கர் வெட்கப்பட்டு பாதாளத்துல மௌனமா இருக்கட்டும், ஆனா நான் வெட்கப்படக்கூடாது. பொய் உதடுகள் கட்டப்பட்டு போகட்டும் என்றெல்லாம் அவன் கடிந்து ஜெபிக்கிறான். அப்ப இந்த ஜெபத்திலையும் அவன் எதை சொல்லுகிறான்? நான் புலம்பலுக்கு மத்தியில் இருந்தாலும் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள் என்பது உண்மை என்றாலும் என் நம்பிக்கை கர்த்தரிடத்தில் இருக்கிறது என்பதை அவன் அறிக்கை செய்கிறான். மீதமுள்ள பகுதியில் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி நான்காவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில் அவன் கர்த்தருடைய நன்மையை சொல்லி கர்த்தரை உயர்த்துகிறான். நம்ம எல்லாரும் அதிகமாக கேட்டிருக்கக்கூடிய வசனங்களாக இந்த வசனம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். பத்தொன்பதாவது வசனம் ரொம்ப அற்புதமான வசனம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது. எனக்கு இந்த வசனத்தை வாசிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னு சொன்னா, மனுஷன் அவ்வளவு கடினமான சூழலுக்குள்ள போய்கிட்டு இருக்கிறாரு, அவ்வளவு வாழ்க்கையில நெருக்கடிகள், தான் சொந்தமா இருந்த தான் மகனே தன்னை அவமானப்படுத்துகிற நிலைமை, தனக்கு நெருக்கமாயிருந்த உறவுக்காரர்கள் தன்னை விட்டு பிரிந்து போனார்கள், தன்னோடு கூட இருந்தவனே தன்னை காட்டி கொடுக்கிற நிலைமை, இவ்வளவு கடினமான சூழலுக்கு மத்தியிலையும் இவன் தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மையை அவன் சொல்றான், அது எவ்வளவு பெருசு. அதாவது மனுஷர்களுடைய சூழ்ச்சிகளோ எனக்கு வரக்கூடிய இந்த பிரச்சனைகளோ பெருசு அல்ல, நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை தான் பெரியது. என்ன ஆச்சரியமான ஒரு விசுவாச வார்த்தை பாருங்க. நீங்க நெருக்கடியில போகும்போ உங்க நெருக்கடியை பார்த்து அது எவ்வளவு பெருசு அது எவ்வளவு பெருசுன்னு பேசாதீங்க. மாறாக நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. நம் ஆண்டவர் தீமையையும் நன்மையாய் முடிய பண்ணுகிற ஆண்டவர். ஆகவே நாம அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சொல்லிட்டு அடுத்த வசனத்துல சொல்றாரு, நீர் என்ன செய்கிறீர் அப்படின்னு கேட்டா, உமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு ஏற்படுத்திருக்கிற நன்மையின் விளைவு என்னன்னா, நீர் அவர்களை உம்முடைய சமூகத்தின் மறைவிலே ஒளித்து வைக்கிறீர், பாதுகாக்கிறீர், உம்முடைய மறைவிலே மறைக்கிறீர், உம்முடைய கூடாரத்திலே ஒளித்து வைக்கிறீர். அகங்காரிகளிடத்திலிருந்து காத்து கொள்ளும்படியாக நீர் அதை செய்கிறீர். நாவுகளின் சண்டைகளுக்கு விலக்கும்படியாக நீர் அதை செய்கிறீர். சொல்லிட்டு இருபத்தோரு வசனத்துல சொல்றான், கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தம்முடைய கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியினால் அவருக்கு ஸ்தோத்திரம். புலம்பல்ல தான் ஆரம்பிச்சான். கர்த்தாவே எனக்கு இறங்கும், சீக்கிரமா எனக்கு உதவி செய்யும், சீக்கிரமா என் பிரச்சனையை மாற்றும். நிறைய நேரம் நமக்கும் இதுதானே விருப்பம். அநேக நேரங்கள்ல நாம எதை புரிந்து கொள்ள முடியலைன்னு கேட்டா, கர்த்தர் உதவி செய்கிறவர், இதுல மாற்று கருத்தே கிடையாது. கர்த்தர் கிருபை தருகிறவர், இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா நான் நினைக்கிற நேரத்துல நடக்கணும் அப்படிங்கிறது தான் தவறு. ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவர், அவருக்கு தெரியும், அவர் ஏற்ற வேளையில நமக்கு உதவி செய்கிறவர். அதனால நாம முழுமையாய் அவரை நம்ப வேண்டும், அவருடைய நாமத்தின் மேன்மையை நம்ப வேண்டும், அவருடைய நீதியை நம்ப வேண்டும். என் வாழ்வு அவர் கரத்தில் இருக்கிறது, என் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது என்பதை நம்பணும். அவர் எனக்காக பெரிய நன்மையை வைத்து வைத்திருக்கிறார். அந்த நன்மையின் விளைவு எனக்கு தம்முடைய கிருபையை அவர் வெளிப்படுத்துவார். இருபத்தி ரெண்டு வசனத்துல சொல்றாரு, என்னுடைய மன கலக்கத்துல நான் சொன்னேன், ஆண்டவரே உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று சொன்னேன். ஆனா நான் உம்மை நோக்கி அபயமிட்ட பொழுது நீர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். ஆண்டவரே உமக்கு நன்றி, நீர் என் ஜெபத்தை கேட்டீர். ஐயோ கர்த்தர் என்னை கைவிட்டுட்டார் அப்படின்னு நான் மனக்கலக்கத்துல சொன்னேன். ஆனா அந்த கலக்கத்தோடு விடாம நான் தொடர்ந்து ஜெபிக்கும் போ என் ஜெபத்திற்கு நீர் பதில் தந்தீர் சொல்லிட்டு கடைசி இரண்டு வசனங்களில் சபையாரை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள். நெருக்கடியின் உச்சத்தில் இருக்கும் பொழுது ஐயோ என் நெருக்கடி இப்படி இருக்கே அப்படின்னு மாத்திரம் சொல்லிட்டு விட்டுட்டா அது சபைக்கு பக்தி விருத்தியை கொடுக்காது. தேவாலயத்துல வந்து ஜெபிக்கும் பொழுது பாடல், இந்த பாடலை பாடுகிறவர்களுக்கு பக்தி விருத்தி எப்படி வரும்? வராது. அதனாலதான் அவன் தன்னுடைய ஜெபத்தை தனக்கும் தேவனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவு, தன் தேவன் தனக்கு எப்படிப்பட்டவர், தன்னுடைய வாழ்வில் இதுவரைக்கும் எப்படி இருந்திருக்கிறார் என்பதெல்லாம் சொல்லி சொல்லி ஜெபித்து கடைசியில ஒரு அறிவுரையும் சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தரில் அன்பு கூறுங்க. ஏன்? அவர் உண்மையானவனை காக்கிறார். தம்முடைய ச சமூகத்தின் மறைவில் கூடாரத்தில் ஒளித்து வைத்து பாதுகாக்கிற கர்த்தர் அவரில் அன்பு கூறுகிற உண்மையானவனை அவர் காக்கிறார். இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பார். எப்போ நமக்கு தெரியாது. இடும்பு செய்கிறவர்களுக்கு நாம பரிபூர்ண பலனை கொடுக்க முடியாது, சரியான பதிலை கொடுத்துட முடியாது. நாம நினைக்கலாம், நான் வந்து சரிக்கு சரி கட்டிடணும்னு நம்ம நினைக்கலாம். அப்படி இல்லை. வேதம் சொல்லுகிறது, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் அவர் பதிலளிப்பார் சொல்லிட்டு கடைசியில் சொல்றாரு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்க தைரியமா இருங்க, உங்க இருதயத்தை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார். என்ன அற்புதமான வார்த்தை பாருங்க. நெருக்கத்தின் உச்சத்தில் இது போன்ற வார்த்தையை நம்மால் சொல்ல முடியுமா? நாம் சொல்ல முடியும். ஏன்னா நம் ஆண்டவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் வாக்கு பிறழாதவராக இருக்கிறார். இந்த வேத பகுதியில இயேசு கிறிஸ்துவை நாம் பொருத்தி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அநேக இடங்கள்ல பொருத்தி பார்க்க முடியும். ஏற்கனவே நான் உங்களிடத்துல ஐந்தாவது வசனத்தை சொன்னேன், உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்பது. அவருடைய அந்த புலம்பலின் பகுதியில பார்த்தீங்கன்னா தனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட அந்த ஆலோசனைகள், காரியங்கள் இதெல்லாம் சொல்லும் பொழுது ஆண்டவர் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லும் அளவுக்கு அவர் புறக்கணிக்கப்பட்டார். ஆனா அவர் புறக்கணிக்கப்பட்டது நமக்காக, நம்முடைய மீட்புக்காக அவர் புறக்கணிக்கப்பட்டார். ஆனாலும் அவர் தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், நீங்க எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாலும் பிதா என்னோடு கூட இருக்கிறார், பிதா என்னோடு கூட இருக்கிறார்.
மாத்திரமல்ல, மீதமுள்ள பகுதிகளில் சங்கீதக்காரன் தேவன் எவ்விதமாக பதில் செய்கிறவர் என்பதை சொல்லக்கூடிய விடத்திலையும் மிக குறிப்பாக இருபத்தி நான்காவது வசனத்துல கர்த்தர் எப்படி திட மனதையும் தைரியத்தையும் தருகிறவர், இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறவர். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து அந்த கெத்செமனேல ஜெபத்திலே அவர் போராடி கொண்டிருந்ததை நான் ஞாபகத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். சீசர்களை தன்னோடு இணைந்து விழித்திருக்க சொல்லுகிறார். அவங்களால முடியல. ஆனா வேதம் சொல்லுகிறது லூக்கா சுவிசேஷத்தில் அவர் மிகுந்த வியாகுலம், ஆனா அதிக ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார். விளைவு என்ன? வானத்திலிருந்து ஒரு தேவதூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலையும் உங்களுடைய வியாகுலத்தில் உங்களோடு கூட பங்கு பெறுகிறதற்கு மற்றவர்களால் முடியாமல் போனாலும் உங்களை பலப்படுத்துகிறதற்கு என் தேவனாகிய கர்த்தர் போதுமானவர். ஆகவே திடமனதாய் இருந்து கர்த்தருக்கு காத்திருங்கள், உங்கள் இருதயங்களை அவர் ஸ்திரப்படுத்துவார். இந்த வேத வசன பகுதி உங்களை ஆசீர்வதித்திருக்கும் என்று நம்புகிறோம். மற்றும் ஒரு வேத பகுதியோடு சந்திக்கும் வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.